Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்பவே மகிழ்ச்சி. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரீசன்ட் டைமில் திருச்சியில் இருக்க பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயில் பற்றி தான் எனக்கு தெரிஞ்ச, அங்கே நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஸ்தல வரலாறு பற்றி நம்மளுக்கு போர்டில் எழுதியிருக்காங்க.
கோவில்
இது பாருங்கள், இந்த மாதிரி தான் எழுதியிருக்காங்க. அதிலேருந்து தான் நான் படிச்சுக்கிட்டேன். அது என்னன்றதை நான் வீடியோவில் கண்டினியூவாக வரும்போது நான் சொல்லிகிட்டே வரேன். கோவில் உள்ளே வந்துட்டோம். கோவில் உள்ளே இந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வந்து 1:30 மணி போலவே போயிட்டோம். பட் ஆனால் கோவில் வந்து மூடி வச்சுருந்தாங்க. 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அது வரைக்கும் சும்மா பக்கத்தில் இருக்க இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 4 மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கோவில் உள்ளே போகிறோம். இந்த கோவிலில் வந்து பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மநாயகி, பிரம்மா 3 சாமிகளும் தான் இங்கே இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஸ்தல வரலாறு என்னென்னா, படைக்கும் தொழிலை செய்து வந்த பிரம்மாக்கு 5 தலைகள் இருந்ததாம். அந்த 5 தலைகள் இருக்கிறதாலையும் அவர் தான் படைக்கும் தொழிலை செய்கிறதாலையும் அவருக்கு வந்து கொஞ்சம் கர்வம் இருந்துதான். நம்ம தான் வந்து படைக்கும் தொழிலை செய்கிறோம், அப்போ நம்ம தான் பெரியவங்க அப்படின்ற கர்வம் இருந்துதான். அந்த கர்வத்தை குறைக்கிறதுக்காக ஈசன் என்ன பண்ணாருன்னா, அவரோட 5வது தலையை வந்து கிள்ளி எடுத்துட்டாராம். எடுத்துட்டு படைக்கும் தொழிலையும் செய்யக்கூடாதுன்ற பவரையும் வாங்கிக்கிட்டாராம். ஸோ அதனால் வந்து ரொம்பவே இதுவான பிரம்மா வந்து என்ன பண்ணாரா, எனக்கு பாவ விமோசனம் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு ஈசன் வந்து சரி, என்ன நீ வந்து சிவலிங்கங்களை வந்து தோன்றி என்னை வழிபடணும், அங்கங்கே லிங்கங்களை தோன்றி என்னை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதன்படியே பிரம்மாவும் வந்து இந்த திருப்பட்டூர்ன்ற ஊரில் 12 சிவலிங்கங்களை எழுப்பி பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தாராம். ஸோ இதில் வந்து குளிர்ந்த ஈசன் என்ன பண்ணார்னா, அவரோட தலையெழுத்தை மாற்றி அமைச்சாராம். சரி, உன்னோட பாவ விமோசனம் நீங்கி நீ வந்து படைக்கும் தொழிலை செய்யலாம் சொல்லிட்டு அந்த பவரையும் திருப்பி கொடுத்துட்டாராம். நான் இந்த மாதிரி உன் தலையெழுத்தை மாற்றின மாதிரி உன்னை நம்பி வர இங்கே வந்து எவ்வளோ பேர் வந்து கஷ்டத்துக்கு வருவாங்க, அவங்களோட தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றி அமைக்கணும், விதி இருப்பின் அவங்களுக்கு விதியை கூட்டி அமைத்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதன்படியே பிரம்மா வந்து சரி நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்ட்டு சொன்னாராம். அதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து அவங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. ஜாதகம் எடுத்துகிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் இதுக்கு மேலே நல்லா இருக்கணும், மங்கள காரியம் நடக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த ஜாதகத்தை பிரம்மாவோட காலடியில் வைக்கிறாங்க. காலடியில் வச்சு மஞ்சள் தடவி தராங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, பிரம்மா வந்து அவங்களோட தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றி அமைப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக. ஸோ நாங்களும் அதுக்காக தான் இங்கே வந்திருந்தோம். எங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு நாங்களும் பிரம்மாவை கும்பிட போனோம். அதுதான் இந்த ஸ்தல வரலாறு. ஓகே, இப்போ நம்ம சாமியை பார்க்கலாம். கோயில் உள்ளே வந்தாச்சு. வந்துட்டு இங்கே வீடியோவே எடுக்கக்கூடாது, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தது. நான் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சி உங்களுக்காக காட்டணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். கரெக்டாக கோவில் ஓப்பன் பண்ணதும் ஃபஸ்ட்டு நாங்கள் நின்ன லைன் தான், எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தீபாராதனை காட்டுறாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக பிரம்மபுரீஸ்வரரை வணங்கியாச்சு. உங்களுக்கு தெளிவாக தெரியாது, ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், சிவனுக்கு பக்கத்துலேயே தான் பிரம்மா இருக்கார். பிரம்மா சந்நிதிக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம ஜாதகத்தை வாங்கி பிரம்மாவோட பாதத்தில் வச்சிடுறாங்க. தீபாராதனை காட்டிட்டு நம்ம ஜாதகத்தை எடுத்து மஞ்சள் தடவிட்டு பூ வச்சு தராங்க. இதை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணிக்கணுமா. இதனால் என்னென்னா நம்மளோட எண்ணங்களுக்கு ஏற்ற போல் பிரம்மா வந்து நம்ம தலையெழுத்தை மாற்றி அமைப்பாராம். ஸோ மங்கள காரியம் எதனா நடக்கணுன்னாலும் நடக்குமா. அதுதான் இதோட ஐதீகம். ஸோ நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு திரும்பிட்டோம். பிரம்மாவுக்கு பக்கத்துலேயே பதஞ்சலி முனிவரின் ஜீவ சமாதி அடைந்த இடம் இருக்குது. அங்கே வந்து அவரையும் கும்பிட்டாச்சு. அவரை கும்பிட்டதும் அப்படியே ஒவ்வொரு சாமியாக பார்த்துட்டு வரோம். இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார். பிள்ளையார் கும்பிட்டு வந்ததும் காலபைரவரையும் கும்பிட்டாச்சு. பிரம்மா வந்து 12 சிவலிங்கங்கள் எழுப்பி வழிபட்டாருன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 12 சிவலிங்கங்களோட பேர் தான் இந்த போர்டில் எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து நவகிரக சந்நிதி, நவகிரகத்தை ஒரு சுற்று சுற்றி வந்தாச்சு. அடுத்து கோவிலோட கொடிமரம், கொடிமரத்துக்கீழேயும் விழுந்து கும்பிட்டாச்சு. என்னால் கிளியராக ஃபுல்லாக கொடிமரத்தை ஃபுல்லாக எடுக்க முடியல. ஃபோனை பார்த்தாலே அங்கே திட்டிகிட்டு இருக்காங்க, எதுவும் வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்து நவகிரக சந்நிதிக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கமும் வழிபட்டாச்சு. அடுத்து பிரம்மநாயகி சந்நிதி பார்க்க வந்துட்டோம். அங்கே தாயுமானவர்ன்ற சிவலிங்கமும் இருக்காங்க, அவங்களையும் வழிபட்டாச்சு.
அடுத்து நம்ம பிரம்ம நாயகி கும்பிட போகிறோம். பிரம்ம நாயகி வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஐயர் வந்து முன்னாடியே உக்காந்துட்ருக்காரு. ஸோ என்னால் அவ்வளோ கிளியராக எடுக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தான் தெரிவாங்க சாமி. அப்படியே நம்ம கோவிலையும் சுற்றி வர ஆரம்பித்தாச்சு. கோவிலை சுற்றும் போதே இந்த பக்கம் ஒரு சாமி இருக்காங்க, விநாயகர் நாகர் சொல்லிட்டு. விநாயகர் பக்கத்துலேயே ஒரு நாகர் சாமியும் இருக்காங்க. அவ்வளோதான், அப்படியே கோவில் சுற்றி வந்தாச்சு. ரொம்ப பழமையான கோவிலுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம கோவில் போகும்போதே நம்ம மனசுக்கு ஏதோ ஒரு அமைதி கிடைக்கிறது மாதிரி தான் இருக்கும். இங்கே போனால் நல்லாவே அந்த அமைதியை உணர முடிஞ்சுது. நல்லா சாமியை கும்பிட்டு 5 நிமிஷம் கோயிலில் உட்காந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து தாம்பரத்துலேருந்து பஸ் ஏறினோம் திருச்சிக்கு. எக்ஸாக்டாக திருச்சி கிடையாது, நம்ம பெரம்பலூர் தாண்டின ஒரு 15லேருந்து 20 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் திருப்பட்டூர் நம்ம பிரம்மா கோவில்னு சொன்னாலே அவங்க இறக்கி விட்டுறாங்க. அவங்க இறக்கின ஆப்போசிட் ரோட்லேயே ஆட்டோலாம் நிறைய நிற்கிது. க்ராஸ் பண்ணி நம்ம ஆட்டோ வந்து பிரம்மா கோவிலுக்குன்னு கேட்டோம். கேட்டதுமே 100 ரூபாய் சார்ஜ் வாங்கினாங்க. சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுமே நமக்கு ஓம்னி கார் வந்து நிறைய நிற்கிது. அதில் இன்னுமே கம்மி, ஒரு ஆளுக்கு 20 ரூபாய் தான் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ மெயின் ரோட்க்கு எடுத்துகிட்டு வந்து விடுறதுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபாய் தான். அங்கேருந்து நாங்கள் திருப்பி தாம்பரம் பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம்.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.